வணக்கம், வாழ்த்துக்கள். Annapoorani Views-இலிருந்து அன்னபூரணி. நூற்றி எட்டு ஶ்ரீ வைஷ்ணவ திவ்ய தேச தரிசனம் ஸ்தல வரலாறும் பரிகாரங்களும். சோழ நாட்டு திருப்பதிகள் நான்காவதாக வருவது திருவெள்ளரை. சோழ நாட்டிற்கு எத்தனையோ சிறப்புகள் உண்டு. இறைவன் தானே விரும்பி அமர்ந்து பூலோகத்தில் அருள்பாலிக்கும் அதிசயங்கள் உண்டு. எத்தனையோ அவதாரங்களை எடுத்து நம்மை ஆள வந்த எம்பெருமான் திருவெள்ளரை என்னும் திருவேதகிரி தலத்தில் புண்டரிகாசன் என்னும் திருப்பெயரில் கோயில் கொண்டு அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். திருவெள்ளரை இது திருச்சி துறையூர் மார்க்கத்தில் சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. கொள்ளிடம் ஆற்றின் வடபகுதியில் பத்து ஏக்கர் நிலப்பரப்பில் சுமார் முப்பத்தி ஆறு அடி உயரமுள்ள பிரம்மாண்டமான மதிற் சுவற்றினால் மூன்று பிரகாரங்களை உள்ளடக்கி கொண்டு நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு முகமாக அருள் புரிகிறார் புண்டரிகாசன் என்னும் திருநாமத்துடன். தாயார் செண்பகவல்லி பங்கையச் செல்வி. இந்த கோயிலின் மதிலுக்குள் ஏழு வகையான தீர்த்தங்கள் உண்டு. திவ்ய கந்த சிர புஷ்கரணிகள் குச, சக்கர, புஷ்கல, பத்ம, வராக, மணிகர்ணிகா என்பது அவற்றின் பெயர். விமானம் விமலாக்ருதி என்று பெயர். பெருமாள் இங்கு வந்து அறுபத்தி நான்கு சதுர்யுகமாகிவிட்டது என்றும் சிபி சக்கரவர்த்திக்கும் பூமி தேவிக்கும் மார்க்கண்டேய முனிவருக்கும் பகவான் நேரடியாக தோன்றி காட்சி கொடுத்ததாகவும் வரலாறு. கங்கை, யமுனை, கோதாவரி போன்ற புண்ணிய நதிக்கரையோரம் வாழ்ந்த சுமார் நான்காயிரம் அந்தணர்களை சிபி சக்கரவர்த்தி இங்கு அழைத்து வந்து பெருமாளுக்கு சேவை புரிய வைத்ததாக ஒரு செய்தியும் உண்டு. தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை உத்தராயண வாசல் வழியாகவும், ஆடி முதல் மார்கழி மாதம் வரை தட்சிணாயன வாசல் வழியாகவும் சென்று பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். இதற்கு ஒரு காரணம் உண்டு. பெருமாளை நேரடியாக தரிசனம் பெற இதுதான் சரியான பாதை என்று முனிவர்கள் சொன்னதாக ஒரு தகவல். நாழிகேட்டான் வாசல் என்று ஒன்று உண்டு. இந்த வாசலில் நின்றுதான் இரவில் வெகுநேரம் கழித்து கோயிலுக்கு திரும்பிய புண்டரிகாச பெருமாளை வழிமறித்து ஏன் இவ்வளவு நேரம் என்று கேட்டாளாம் செண்பகவல்லி தாயார். அதற்காக இப்பெயர் நிலவுகிறது. ஒரு காலத்தில் மிகவும் வெண்மையான பாறைகளை கொண்டு மலை போல் விளங்கிய இந்த இடம் இப்பொழுது அப்படியேதும் காணப்படவில்லை. உய்யக்கொண்டார் அவதார ஸ்தலம் இது. உடையவர் வைணவத்தை வளர்க்க இங்கிருந்துதான் அரும்பாடுபட்டார். பெரியாழ்வார், மணவாள மாமுனிகள் ஆகியோர் மங்களாசாசனம் செய்த தலம்.
எங்களாழ்வான் என்பவரால் நடாதூரம்மாள் என்பவனுக்கு ஸ்ரீ பாஷ்ய சிம்மாசனாதி என்ற விருது பெற்ற தலம். சோழ நாட்டு திருப்பதியாக கருதப்படுகிறது. பரிகாரம்: இந்த தலத்தில் வந்து தங்கி புண்டரீகாட்சனை தினமும் தரிசனம் பிரார்த்தனை செய்தால் தோல் வியாதிகள் குணமாகும். விஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள், ராகு கேதுவினால் கடுமையாக அவதிப்படுபவர்கள், எதிரிகளின் தொல்லையால் மன நிம்மதி இழந்து துடிப்பவர்கள், தொழிற்போட்டியினால் வியாபாரத்தில் லாபத்தை தொலைத்தவர்கள், டாக்டர்களால் கைவிடப்பட்ட நோயாளிகள் அனைவரும் புதுவாழ்வு பெறுவதுடன் கடந்த ஜென்மத்தில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களையும் விலக்கிக் கொள்ள வாய்ப்புண்டு. இங்கு வந்து தரிசனம் செய்வதால் எல்லோருக்கும் மோட்சம் கிடைக்கும் என நம்பலாம். நன்றி.